ஸ்வீட்டடு கொண்டாடு. ஆக்சுவலி எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு தான் ஆசை, பட் கொடுக்க முடியாதனால உங்க சார்பா ஸ்வீட்டை நான் சாப்பிட்டுக்கிறேன். நீங்க சாப்பிட்டா என்ன, நான் சாப்பிட்டா என்ன? அப்படி ஸ்வீட் எடுத்து கொண்டாடுற அளவுக்கு என்னப்பா நடந்துச்சு? rahul Gandhi அடிச்ச ரிவிட்டு தான் மொத்தமா முடிச்சு விட்டாப்புல. இந்த ஆணை அயோக்கியங்க இருக்காங்கல்ல, அவங்க அத்தனை பேரையும் உரிச்சிருக்காப்புல. பார்த்து இதுக்கு முன்னாடி வெறும் டாக்குமெண்ட் தான் காமிச்சாப்புல. இன்னைக்கு டாக்குமெண்டோட சேர்ந்து தாக்கப்பட்டவர்களும் காட்டப்பட்டார்கள். மேடை ஏத்திட்டாப்புல. இங்க பாருங்க, இவங்க அத்தனை பேரு, நான் வெறும் பொட்டலை மட்டும் போடல, பொட்டலத்தோட சேர்ந்து உள்ள இவங்க என்னென்ன கட்டுனாங்க அப்படின்றதை சேர்த்தே போட்டிருக்கேன்ட்டாப்புல. அநேகமா அவ்வளவுதான். இதுக்கப்புறம் வந்து அவங்க கேட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, எங்களுக்கு ஆதாரம் வேண்டும், rahul Gandhi கைப்பட தரணும், கையெழுத்து போட்டு தரணும், பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணணும்ட்டு. அது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா அந்த பிரமாணம் இல்லை, அவங்க பண்ணது அத்தனையும் நிர்வாணமா எல்லாத்தையும் காமிச்சிட்டாப்புல. முடிஞ்சு போச்சு. இவங்க இப்படி தாயா பண்ணாங்க. இப்ப ஏற்கனவே இருந்த தொகுதியை மட்டும் எடுக்கல, அது இல்லாம இன்னும் ரெண்டு தொகுதியை சேர்த்து எடுத்திருக்காப்புல. அதுல இவங்க என்னென்ன மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க பாத்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருபாட், கூத்தாடி கோபி. ஓட் சோரி. அதான் எப்ப பாரு எதுக்கு எடுத்தாலும் இந்த rahul Gandhi ஓட் சோரி ஓட் சோரின்னு சொல்லி சாவடிக்கிறாருப்பா மனுஷன். ஏன் இந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லையா, இல்ல வேற விஷயம் தான் இல்லையா, இதை ஏன் பேசுறாரு? இதை பேசணும் சார். ஏன்னா என்னைக்கு இவங்க ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்னையிலேருந்து எப்படியெல்லாம் ஏமாத்தலாம், அதாவது அவங்கள ஏமாத்து நம்மளை ஏமாத்துறது ரொம்ப சாதாரணம்னு வச்சுக்கோங்களேன், அது கேஷுவலா நடக்கிற விஷயம்தான். ஆனா ஆப்போசிட்ல உட்காந்துருக்காங்க, அவங்களையும் சேர்த்து இப்ப ஏமாத்திருக்காங்க. அதுதான் தாங்க முடியல. இப்ப என்ன பிரச்சனைனா, ஒரிஜினலா இப்ப யாரை நம்புறது? அதாவது தேர்தல் ஆணையம் ஒழுங்கா நடக்கும்னு நினைச்சோம், அது ஒழுங்கா நடக்கல. பாஜக இந்த வேலையை பார்க்காதுன்னு நினைச்சோம், அந்த வேலையை மட்டும்தான் அவங்க பார்த்துருக்காங்க. இதுக்கு எதுக்கு எடுத்தாலும் இதுக்கு முன்னாடி ஆதாரம் கொண்டா ஆதாரம் கொண்டாந்தாங்க. இப்ப ஆதாரத்தோட வெறும் டாக்குமெண்ட் இல்லாம ஆளையும் சேர்த்து ஆதாரமா கொண்டாந்து நிப்பாட்டி இருக்காப்புல rahul Gandhi. அதான் அந்த நம்ம இதுக்கு முன்னாடி மகதேவபுரா வந்து போச்சு கர்நாடகாவில். அந்த மகதேவபுராவில் இருந்தது தான் அவங்க வந்து ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சாங்க. இந்த மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது, rahul Gandhi பொய் சொல்லி திரியிறாப்புல, நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மகதேவபுராவில் நடந்தது என்னன்னா, இல்லாத ஆளுகளை இருக்கிற மாதிரி உள்ளுக்குள்ள சேர்த்தது. இப்ப அதே கர்நாடகாவில் ஆலந்துன்னு சொல்லிட்டு இன்னொரு இடம் இருக்கு. இதுல இன்னொரு டெக்னிக்கை எப்படி ஹேண்டில் பண்ணிருக்காங்கன்னா, இருக்கிறவனை இல்லாதவனை ஆக்குறது. 6000 பேர் சார். ஏற்கனவே இது 2022 நடந்தது. இதை கர்நாடகா கவர்மெண்ட் விடாம கேட்டுக்கிட்டு இருக்கு தேர்தல் ஆணையத்துல, போலீஸ் ஸ்டேஷன்ல அது என்கொயரி பண்றதுக்காக இங்க கவர்மெண்ட்ல இருந்து வந்து சில டீடைல்ஸ் கேட்டா தேர்தல் ஆணையம் தரமாட்டேன்ட்டாங்க. முடியாது. அது எப்படி நான் உனக்கு கொடுப்பேன்? என்ன கேட்கிறாங்கன்னா எவனுக்கே எடுத்து கொடுத்துருக்க, எனக்கு கொடுத்தா என்னடா அப்படின்ற மாதிரி தான் அவங்க கேட்டிருக்காங்க. பட் ஆனா தேர்தல் ஆணையம் தரவே முடியாதுன்னு இருக்கு. அந்த ஸ்கேமை தான் இப்போ எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கு சார். எதுக்காக தேர்தல் ஆணையம் இருக்குது? எந்த விதமான தப்பு நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் தேர்தல் ஆணையம் இருக்குது. ஒருவேளை ஏதாச்சும் தப்பு நடந்தா அதை தடுக்கணும், அந்த தப்பு நடக்க விடாம செய்யணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, தப்ப யாருக்கும் தெரியாம பண்றது எப்படின்றதுக்காக தான் தேர்தல் ஆணையத்தை இவங்க வச்சிருக்காங்க, வேற எதுக்காகவும் கிடையாது. அந்த தேர்தல் ஆணையத்துல ஒரே இப்போ சாதாரணமா நம்மளுக்கெல்லாம் தெரியும், இந்த இ-சேவை மையம் போனா கூட சில நேரங்கள் அந்த கவர்மெண்ட் வெப்சைட் அப்படின்றது அது எப்பயாச்சும் ஒரு தடவை தான் ஒர்க் ஆகும் நினைக்க, அதாவது ஒழுங்கா ஒர்க் ஆகும். நம்ம அதுல போய் ஃபில் பண்ணிட்டு வெளில வர்றது கிட்டத்தட்ட ராக்கெட்டை இங்கேருந்து அனுப்பிச்சு மறுபடியும் லேண்ட் ஆகுற மாதிரி, மூணுக்கு போயிட்டு திரும்ப லேண்ட் ஆகுற மாதிரி, அந்த அளவுக்கு ஒரு கஷ்டமான ஒரு ப்ராசஸ். அதுல எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க, அதாவது போயிட்டு அவங்க காலில் விழுகணும், நம்மள்ட்ட இருந்து ஒரு அந்த சின்ன சேஞ்சஸ் பண்ணா கூட காலில் விழுந்து கதறணும். ஆனா இது டபக்கு டபக்கு டபக்குன்னு 6 நிமிஷத்துக்கு நிமிஷம் அவ்வளவா என்ன சொல்ல 7G 8G ரேஞ்சுக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க உள்ளுக்குள்ள. அது எப்படா போகும்? அதான் ஒருத்தன் பேரை வச்சு அந்த ஹோல் சம்மா ஒட்டு மொத்தமா ஒரு குரூப்பையே வந்து இந்த மாஸ் சூசைடு பண்ணியிருக்காங்க. அதான் மாஸ் சூசைடுன்றது அவங்களா பண்றது மாஸ் சூசைடு, மாசு கொலை பண்ணியிருக்காங்க. அதான் அந்த போர்ட்டல் இருக்கு இல்லையா, எலெக்ஷன் கமிஷன், அதுல உள்ள போயிட்டு அவங்கள டெலீட் பண்ணியிருக்காங்க. முதல்ல இவங்க நம்பர் எப்படி கிடைச்சது, அதை யாரை வச்சு மூலதனமா வச்சு இவங்க அத்தனை பேரும் டெலீட் பண்ணாங்களோ இதெல்லாம் கேட்கறாங்க. சார் சாதாரணமா இதையெல்லாம் செஞ்சிட முடியாது சார். அது அங்க இருக்கிறவங்க ஒரு அம்மா காந்தாபாயின்னு நினைக்கிறேன், அந்த அம்மாவுக்கு வயசு 63, இப்ப ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி 59. அந்த அம்மாவுக்கு போனை வந்து அட்டன் பண்ண தெரியும், அதுக்கப்புறம் கட் பண்ண தெரியும். வேற எந்த ஒரு விஷயத்தையும் போன்ல அந்த அம்மாவுக்கு பண்ண தெரியாது, எதுவுமே தெரியாது. அந்த அம்மாட்ட போய் கேட்குறாங்க, ஏப்பா ஏம்மா நீங்க வந்து இந்த ஓட்டையெல்லாம் இந்த ஓட்டர்ஸ் எல்லாம் நீங்க டெலீட் பண்ணிட்டீங்களாமே, ஏன் டெலீட் பண்ணீங்க, எதுக்காக டெலீட் பண்ணீங்க? அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, ஓட்டு டெலீட்டுன்னா இந்த வீட்டுக்கு மேல மாட்டுவாங்கல்ல அந்த ஓட்டையா? கிட்டத்தட்ட அப்படிதாப்பா கேட்டிருக்கேன், எனக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாது, அந்த ஓட் டெலிஷனுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இல்லை. அப்புறம் அந்த அம்மா பேர்ல எப்படி அது ஆக்டிவேட் ஆச்சு? அப்படி இல்லாம அந்த அம்மா பேர்ல ஒரு 12 பேர்ல டெலீட் பண்ணியிருக்காங்க. அந்த 12 பேரும் டீட்டெயில் அவங்களுக்கு எப்படி கிடைச்சது? 12 பேர் டீட்டெயிலும் கிடைச்சாலும் அந்த 12 பேருக்கு ஓடிபின்னு ஒன்று போயிருக்கும். அதான் அந்த வெரிஃபிகேஷன், அந்த 2-way verification இருக்கு இல்லையா, அந்த வெரிஃபிகேஷன் போயிருக்கும். டைப் பண்ணணும், எல்லாம் செய்யணும், உடனுக்குடனே அதெல்லாம் வந்து இம்மீடியட்டா. இப்போ நம்ம போயிட்டு ஒரு ஆளை சேர்க்கணும்னா, ஒரு ஆளை நீக்கணும்னா, போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா எவ்வளவு தூரம் நடையா நடப்போம்.
அது ஓட்டர் ஐடினா சும்மா சாதாரணமான பேச்சா? அவங்க போனோம்னா குறைஞ்சபட்சம் அந்த ப்ராசஸ்ல 15-20 நாள் நடக்கும். ஆனா இவங்களுக்கு அன்னன்னைக்கு முடிஞ்சிருக்கு உடனே. இதுல இன்னொருத்தர், அவர் பேர் சூரியகாந்த் நினைக்கிறேன், அந்த மனுஷன் அவரோட பேர்ல ஒரு 14 பேரை டெலீட் பண்ணியிருக்காரு. அந்த நீக்கப்பட்ட அந்த 17 பேரை, அதாவது இல்ல இவங்களுக்கு இங்க ஓட்டு இல்லைன்னு சொன்னாங்க இல்ல, அந்த 17 பேரை கொண்டாந்து மேடையில நிக்க வச்சிருக்காப்புல rahul Gandhi. மேடையில நிக்க வச்சிருக்காரு சார். அவங்க அத்தனை பேர் அதே இடத்துல இருக்கிறவங்க தான் இப்போ வரைக்கும். ஆனா ஏன் நீக்குனாங்க? இந்த 14 பேரை நீக்க சொல்லி நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணல. இந்த 14 பேரை நீத்தாரு பத்தியில சூரியகாந்த்னு ஒருத்தர், அவரு நான் இந்த வேலையை பார்க்கலன்றாங்க. அப்ப யாரு பார்த்தது? தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு ஆளா ஒவ்வொரு இதுவா, அதாவது இப்ப என் ஓட்டு இருக்கு, இந்த ஓட்டை நான் டெலீட் பண்றேன், எனக்கு 2-3 இடத்துல ஓட்டு இருக்கலாம், தப்பு இல்லை. ஏன் 10 இடத்துல ஓட்ட இருக்கலாம், அது என்னோட திறமை. அந்த 10 இடத்துல இருக்கிறத ஒரு இடத்துல வேணாம்னு சொல்லி நான் முடிவு பண்ற மாதிரி இருந்தா, அது எந்த இடத்துல வேணாம்னு சொல்லி நான் முடிவு பண்ணி நானே டெலீட் பண்ண, நானே ரிக்வஸ்ட் கொடுத்தா அது வேற. ஆனா எனக்கு பதிலாக இன்னொருத்தன், அவன் பூத் அதிகாரியா, எலெக்ஷன் கமிஷன் அதிகாரியா, இல்ல அவனுக்கு இந்த அரசாங்கத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அவன் ஓட்டை உண்டு இல்லைன்னு முடிவு பண்றது தான் அவனுக்கு உரிமை இருக்கு. அவன் ஓட்டை உண்டு இல்லைன்னு முடிவு பண்றதுக்கு இவங்க யாரு? இது எங்க அந்த பிரச்சனை கிளம்பி இருக்குன்னா, ஒரு எலெக்ஷன் அதிகாரி, ஒரு லேடி, கர்நாடகாவில் இருக்கிறவங்க, அவங்களோட பெரியப்பாவோ சித்தப்பாவோ ஒருத்தர் ஓட்டு போடுறதுக்காக போயிருக்காரு, உனக்கு இங்க ஓட்டு இல்லடான்னு இருக்காங்க. ஏன் நான் இங்க தான்டா இருக்கேன், ஓட்டு ஐடி வச்சிருக்கேன், லிஸ்ட்ல என் பேர் இருக்கு, ஆனா ஏன் பூத்துல ஏன் என்னை விட மாட்டேங்கிற அப்படின்னு கேட்டா, நீ இல்ல, உனக்கு இங்க ஓட்டு கிடையாது. அங்க இருந்து தான் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, இப்படி எத்தனை பேரை இவங்க பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க தான் இந்த SIR special intensive revision இருக்காங்க, எதுக்கு பண்றாங்கன்னு இப்ப புரியுதா? பட் அதுவாது பரவாயில்லப்பா, கவர்மெண்ட் அத்தாரிட்டி ஓகே, அங்க எங்க ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் இருக்கும், சில நேரங்கள்ல கவர்மெண்ட்டுக்கு இதுவா பண்ணுவாங்க, கவர்மெண்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டு போயிடலாம். ஆனா இங்க கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தமே இல்லாம யாரோ ஒரு தேர்ட் பார்ட்டி ஏஜென்சி பண்றா. இவன் சொன்னாங்கல்ல, இவன் rahul Gandhi வியட்நாம்ல வச்சு இதெல்லாம் வந்து இந்த பிரசன்டேஷனை ப்ரிப்பேர் பண்ணாரு. இவங்க லோக்கலுக்குள்ளேயே வச்சு டீம் டீமா வார் ரூம் தான் இதுக்கு பேரு, ஓட்சோரி வார் ரூம். அந்த வார் ரூம்ல வச்சு தேவையில்லாத அத்தனை பேரையும், அதாவது கரெக்டா பின் பாயிண்ட் பண்ணி அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க பத்தியில, அந்த மாதிரி பாயிண்ட் பண்ணி இவங்க இவங்க எல்லாம் இருக்கக்கூடாது. மாஸ் டெலிஷன் பண்றதுக்கு இவங்களுக்கு எப்படி அந்த ஆக்டிவேஷன் கிடைச்சது முதல்ல? அப்ப எலெக்ஷன் கமிஷன் அந்த வெப்சைட்டோட உள்ள போற அந்த லாகின் இல்லாம யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. இஷ்டத்துக்கு இவங்க எத்தனை பேருக்கு பிரசாதம் மாதிரி அள்ளி கொடுத்துருக்காங்கன்னு தெரியலையே, யார் யார் கையில இப்ப உண்மையிலேயே அந்த லாகின் மாட்டி இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அவங்களோட அந்த பேக்கப் இல்லாம இந்த வேலையை இவங்களால பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இத மேடை ஏற்றி காமிச்சிருக்க. இதை விட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் தெரியுமா, அவர் சொன்னதுல ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம், எல்லாரும் எப்படிரா அப்படின்ற ரேஞ்சுக்கு பாக்குறாங்க. அது ஒரு 2 ஓட்டர் டெலிஷன் நடந்திருக்கு. 2 ஓட்டர் டெலிஷனு 36 செகண்ட்ல நடந்திருக்கு. நான் சொல்றது அப்ளிகேஷன் உள்ள போறது இல்ல, அப்ளிகேஷன் உள்ள போறது, ப்ராசஸ் ஆகுறது, வெளில வர்றது, மறுபடியும் இன்னொரு அப்ளிகேஷன் உள்ள போறது, ப்ராசஸ் ஆகுறது, வெளில வர்றது. இது ரெண்டுமே கம்ப்ளீட் ப்ராசஸ் வெறும் 36 செகண்ட்ஸ்ல முடிஞ்சிருக்கு. உசேன் போல்ட்டை விட வேகமா ஓடி இருக்காங்க. 36 செகண்ட்ஸ் டெலிஷன் ஆயிடுச்சு சார். நீங்க அதை பார்த்து சொன்ன, நீங்க என்னதான் மனப்பாடமா வச்சிருந்தாலும் எல்லாத்தையும் அதை டைப் அடிச்சு உள்ள போயிட்டு ரிசல்ட் வெளில வந்து மறுபடியும் இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு குறைஞ்சபட்சம் 5 நிமிஷம். அப்படி இருக்கிறப்ப இதுல ஹியூமனே இன்வால்வ் ஆகலைன்னு சொல்லிட்டு வருது. ஏற்கனவே எல்லாத்தையும் அதுலயும் அந்த காலம் விடிய காலையில 4 மணிக்கு அப்புறம் என்ன பிரச்சனையோ, ஒரு மனுஷன் 4 மணிக்கு வந்து ஓட்டர் ஐடி டெலிட் பண்ணக்கூடாது, பண்ணலாம், தாராளமா பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனா 36 செகண்ட்ல ஒரு மனுஷனால முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியவே முடியாது. 100% வாய்ப்பே இல்லை. இது absolutely it's a machine work. இவங்க ஏஐ டூல், டிஜிட்டல் இந்தியா, டிஜிட்டல் இந்தியான்னு எல்லாத்தையும் கொண்டு வந்தாரு பத்தியெல்லாம், அந்த டிஜிட்டல் இந்தியாவோட திருவிளையாடல் இவ்வளவுதான். இதான் இப்ப இதுக்கும் உட்கார்ந்து ஆதாரம் கேட்பான். இதுக்கு ஆதாரமே தேவையில்லையே, எப்படி ஆச்சு? எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்லணும்ல, இது நாள் வரைக்கும் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. இன்வெஸ்டிகேஷனே இல்லைன்ற லெவலுக்கு ஆயிடுச்சு. உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது, நான் செய்யறதை செஞ்சுக்கிட்டேன். இப்ப அந்த 6000 பேரை மறுபடியும் நாங்க சேர்க்கிறோம் இருக்காங்க. நீ சேர்க்கிற சேர்க்கிற அந்த பேச்செல்லாம் வேலைக்கே கிடையாது. 6000 பேரை கொன்னியா இல்லையா? ஓட்டர் ஐடியில இருந்து கொன்னுட்டான். ஏன் கொன்னா, எப்படி கொன்னா, உனக்கு தெரியாம அது எப்படி நடந்துச்சு? விளக்கம் சொல்ல வேண்டியது யாரு கடமை? சொல்ல மாட்டாங்க. அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. இதெல்லாம் சொன்னா இப்ப மாட்டிக்குவாங்க. இதுக்கு முன்னாடி rahul Gandhi பொய் சொல்றாரு, பொய் சொல்றாரு, இது வந்து அந்நிய கைகூலி, வெளிநாட்டோட வேலையாள் என்னென்னமோ பேசிட்டு இருந்தாங்க. உள்நாட்டுக்குள்ள ஒருத்தன் உட்கார்ந்து நம்ம ஒவ்வொருத்தன் தொண்டையிலையும் கத்தி எடுத்து உள்ள இறக்குறான், அது ஓகேயா? வெளிநாட்டுக்காரன் ஒருத்தன் உனக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்றான், அது ஓகேயா? எது இல்ல, அப்ப அந்த பேச்சுக்கே போயிடும். உங்க பேச்சு வெளிநாட்டுல அவர் ப்ரிப்பேர் பண்ணான்னு வச்சுக்கோம்டா. உள்நாட்டுல இருக்க பிராடுத்தனத்தை வெளிநாட்டுல இருந்து ஒருத்தன் எக்ஸ்போஸ் பண்றானா, அவன் என் ஊருக்காரன், ஏன் இது என்னமோ பண்ணிக்கிறான், உனக்கு என்னடா கேப்பியா? இல்ல ஏன்டா இப்படி பண்ண, உன்னை நாங்க ரொம்ப நம்புனோமே, நீ பிராடுகார பயலா அப்படின்னு சொல்லி அவன் சட்டையை பிடிச்சி கேப்பியா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லு, வேற எதுவும் வேண்டாம். நன்றி.